வணக்கம் பிரபு சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். உண்மை டிவில இருந்து நிருபர் பேசுறோம்.
ஆ சொல்லுங்க.
thiruparankundram murugan கோயில் விவகாரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா.
அதனுடைய விஷயமாட்டு திரு ராஜன் செல்லப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய சிட்டிங் MLA அவர்கள் மாவட்ட ஆட்சியாளர் மேல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ
அதை பத்தி உள்ளூர் வாசியான உங்களுடைய பதில்கள் என்ன அப்படிங்கிறத உண்மை டிவி மூலமா மக்களுக்கு நாம தெரிவிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கோம்.
ஆ
உங்களுடைய கருத்து என்ன பிரபு சார்?
அதாவது கருத்து இல்லைங்கய்யா, நான் நடைமுறையிலே சொல்லிடுறேன். அதாவது என்னன்னா, உள்ளூர் வாசினா நான் உள்ளூர் வாசி இல்லை, ராஜன் செல்லப்பாவுமே உள்ளூர் வாசி தான்.
ஆ ஆ ஆ
ஏன்னா அவர் வீடு thiruparakundrathil தான் இருக்கு, பசுமலை. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயிலுக்கும் அவர் இருக்கிறதுக்கு 2 கிலோமீட்டர் கூட கிடையாது, 1.5 கிலோமீட்டர்ல தான் அவர் வீடு.
ஆ
அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னா, thiruparankundram மலையா இருக்கட்டும்னா thiruparankundram தொகுதி அது.
ஆ
அதாவது இப்போ ஒரு தொகுதிக்குள்ள வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஏதோ ஒரு தொகுதி, ஒரு திருநெல்வேலி தொகுதினா திருநெல்வேலி தொகுதியில நெல்லையப்பர் கோயிலுக்கு பிரச்சனையா இருந்தா பரவாயில்ல, thiruparankundram தொகுதியே பிரச்சனைக்குரிய தொகுதி மாதிரி ஓடிருச்சு.
ம் ம்
ஏன்னா கோயிலே பிரச்சனைக்குரியது. அது போக வீடு அவர் வந்து எங்கேயோ இல்லை, அவர் வந்து ஏதோ வெளியூர்காரர் கிடையாது, உள்ளூர்லயே அவர் வீடு ரொம்ப பக்கம் தான், பசுமலை தான் அவர் வீடு, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா ம் ஆ
ராஜன் செல்லப்பா வீடு எப்படி கோயில் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி ராஜன் செல்லப்பா வீடுன்னு கேட்டீங்கன்னா யாருனாலும் சொல்லுவாங்க அந்த பக்கம்.
ம் ம்
அப்படி இருக்கிறப்ப அவர் வீட்டு வாசலை தாண்டியே ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை தாண்டி தான் அவர் போறாரு.
ம் ம்
இந்த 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 பிரச்சனைகள் ஆரம்பிச்ச கிட்டத்தட்ட 2 மாசம் ஆச்சு. இந்த 2 மாசமும் தாண்டி தான் போறாரு. ஆனா இந்த 2 மாசமும் வந்து அவர் வெளிநாட்டுல எது இருந்தாரான்னு எங்களுக்கெல்லாம் ஒரு யோசனை.
ம் ம் ம்
ஏன்னா அவ்வளவு பரபரப்பா நாங்க இருந்தோம். இதுல வந்து இந்த நவாஸ்கனி வந்தாரு எம்பி, ராமநாதபுரம் எம்பி இங்க வந்தப்ப அவர் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம்.
ஆ
வேற இந்த ஒரு மாசம் கூட வந்திருக்க வேணாம். நவாஸ்கனி இங்க வந்தாருல, வந்தப்ப வேற மாவட்டத்தை சேர்ந்த, வேற தொகுதியை சேர்ந்த, வேற பாராளுமன்றத்தை சேர்ந்த இங்க நவாஸ்கனி இங்க வர்றப்ப அவர் வந்திருக்கணும் உடனே.
ம்
ஏங்க ஏங்க ஏன் தொகுதி, நீ வந்து ஒன்றும் முருகனுக்காக வர வேணாம், அவங்க ஒரு எதிர்கட்சி அரசியல் பண்ண அந்த இடத்துல ஒரு கூட்டணி திமுக கூட்டணி கட்சி ஒரு ஆளு அந்த இடத்துல இதே ஒரு எந்த இடத்துலனாலும் எதிர்கட்சி இவங்க மாத்தி மாத்தி ஒரே விஷயத்தை மாத்தி மாத்தி சொல்றாங்கல்ல.
ஆ ஆ ஆ
அப்ப அந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி நிலைப்பாட்டையாவது நீ அங்க வந்திருக்கணும்ல. வந்து ஏங்க ஒரு திமுக கூட்டணியை சேர்ந்த ஒரு நவாஸ்கனி எம்பி இங்க வந்திருக்காரு, அங்க வந்து அதிமுக அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது, இது திமுகவோட வேலைன்னு நீ அங்க சொல்லலையே, அங்கேயும் அமைதியா தான் இருந்தீங்க. மணப்பாறை MLA சமது வந்தப்பையும் அமைதியா தான் இருந்தீங்க. மக்கள் ஒன்று கூடி உங்களோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய ஆதரவு நிலைப்பாட்டு இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ அந்த இடத்துல பல பிரச்சனைகளை எடுத்து வைக்கிறாங்க. அந்த அப்பயும் நீங்க அமைதியா தான் இருந்தீங்க. கோமா நிலையில இருந்தார், அரசியல் கோமா நிலையில அவர் இருந்தார்.
ஆ ம்
அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை தான் எங்களுக்கு தெரிஞ்சு. நாங்க வந்து உள்ளூர் வாசியா வந்து எங்களுக்கு வந்து வேதனை தாங்க முடியல.
ஆ
என்னடா இந்த மலையை வந்து, இந்த மலை வந்து நாங்க திருப்பரங்குன்ற மலை அப்படின்றது வந்து எங்க வாழ்வியல்ல ஊர்னது.
ம் ம் ம்
புரியுதா உங்களுக்கு? இந்த பகுதி வந்து கிரிவலம் போறதுக்கு முன்னாடி வந்து திருப்பரங்குன்றது அது காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற பாதை இருக்கு பாத்தீங்களா?
ஆ மலைப்பாதை.
அந்த பாதை, ஆமா மலைப்பாதை, ரெண்டுமே மலைப்பாதை தான்.
ம் ம் ஆ
இப்போ ஒரு படிக்கட்டை கட்டி வச்சுட்டு ஏதாவது ஹெச்ஆர்என்சி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பாதை எங்களுக்கு.
ம் ஆ
இந்த பக்கம் வந்து நாங்க சரவண பொய்கையில குளிச்சுட்டு அப்படியே மேல போய் ஓடி வரணும்னா 3 சொனம் மேல எப்பயுமே தண்ணி கலங்கலா இருந்தாலும் சுத்தமா என்ன சூழ்நிலை இருந்தாலும் நாங்க போய் உடனே தண்ணி குடிப்பாங்க, நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமா ஓடி இங்கிட்ட இருந்து அங்கிட்டு ஓடுவோம், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஓடுவோம், விளாண்டுக்கிட்டு இருப்போம்.
ம்
அதே மாதிரி பின்பக்கம் படியை கட்டுனதுக்கு அப்புறம் காசி விஸ்வநாதர் கோயில் வேற, இந்த அந்த மேல இருக்க என்னமோ சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த தர்கா வேறன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டாங்க ஹெச்ஆர்என்சி.
ஆ
ஆனா அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து இதுதான் பாதை.
ஆ
அந்த பாதையில ராஜன் செல்லப்பாவும் விளாண்டு, புரியுதா உங்களுக்கு?
ஆ
அந்த பாதையில ராஜன் செல்லப்பாவோட சொந்தக்காரங்களும் கிட்டத்தட்ட அவங்க பிரமண கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்க பூரா இதுக்குள்ளதான் அவங்க சொந்தக்காரங்களா இருக்காங்க.
ஆ
அப்ப என்ன நிலையில அவர் வந்து உள்ளூர் மக்களா இருந்து அவர் வந்து ஒரு எம்எல்ஏவா செயல்படணும்னா அவங்களோட சொந்தக்காரங்க நாளைக்கு ஒரு பிரச்சனையாகி இந்த
பிரபு சார், நீங்க சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுமே இப்போ அவர் ராஜன் செல்லப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் என் கலெக்டர் வந்து எங்களுக்கு பீஸ் மீட்டிங் எந்த அழைப்பும் சொல்லல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார்.
ஐயா நான் அதான் உங்கள்ட்ட சொல்லிட்டேன், உள்ளூர்காரர். நான் ஏன் இவ்வளவு தூரம் விரிவா சொல்றேன்னா, அவர் வந்து உள்ளூர்காரருங்க. அவர் வந்து ஒரு பொதுமக்களோட பொதுமக்களா வந்து நின்றுக்கலாம்ல. நான் என்ன சொல்றேன்னா, பீஸ் மீட்டிங் கொடுத்ததெல்லாம் வந்து இப்ப எப்ப
நீங்க என்ன சொல்லி, ஆட்சியாளர் எங்களுக்கு அழைப்பு கொடுக்காட்டாலும் நாங்க பொதுமக்களோடு சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யல அப்படிங்கிற குற்றச்சாட்டு சொல்றீங்க.
ஓட்டு கேட்கிறப்ப அப்புறம் எல்லாரும் அப்ப திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் அத்தனை பேர் காலில் விழுந்துல ஓட்டு வாங்கினாரு.
நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு ஆட்சியாளர், நீங்க மறுபடியும் சொல்றேன், ஆட்சியாளர் அழைப்பு இல்லாட்டாலும் நீங்க இந்த இடத்துல வந்து நீங்க நின்னு இருக்கணும், உள்ளூர் வாசி நீங்க, உள்ளூர் மக்களுக்காக இந்த வேலையில நீங்க இறங்கி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, சரிதானா?
திமுக கூட்டணி சொல்லியோ இல்ல இந்திய முஸ்லீம் லீக் தேசிய லீக்கோட தலைமை சொல்லியோ அங்க வந்தாரு யாரு? நவாஸ்கனி அங்க யாரு சொல்லி வந்தாங்க?
இல்ல, அவரு ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறார்.
அப்துல் சமது எப்படி வந்தாரு?
அவர் சொன்னார் இல்லையா, நான் வக்ஃப் போர்டு வாரியத்தினுடைய தலைவர், அதனால நான் கட்டாயம் உள்ள வருவேன் அப்படின்னு சொன்னார்.
சரி, மணப்பாறை எம்எல்ஏ எப்படி வந்தாருங்க?
அவரு இஸ்லாமியரா தான் வர்றாரு. திமுகங்கிறது ஒரு பக்கம் உறுப்பினரா இருந்தாலும் கூட இஸ்லாமியரா தான் வர்றாங்க.
இஸ்லாமியருக்காக வராங்க. இவர் வந்து இந்துக்களுக்காக வரவேணாம், தொகுதி மக்களுக்காக வரணும்ல. தொகுதி மக்களுக்காக அவர் முஸ்லீம் இந்துக்களுக்காக வர வேணாம், அங்க இருக்க முஸ்லீமுக்காக கூட வரட்டும்.
ம்
ஐயா ரெண்டு பேரும் அமைதியா இருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. ஆட்டை தூக்கி இங்க இருந்து விழுந்தடிச்சு ஒருத்தர் வெட்டுறதுக்காக ஒரு முஸ்லீம் கீழே அதே கிரிவல பாதையில ஆட்டை தூக்கிட்டு மேலே ஏறி போறாங்க. அந்த இடத்துலயே வந்து வாங்க நம்மளாம் தொப்புள் கொடி சொந்தம்னு சொல்லி ஒரு அப்ப சொல்லியிருக்கணும்ல.
கட்டாயம்.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மக்கள் பூரா தன்னெழுச்சியா வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை, ஒரு ஆள் கூட இல்லை. ஐயோ முதல் வந்து ஒரு 5-6% அந்த ஓட்டுக்காக எந்த அளவுக்கு குனிஞ்சு போகணுமோ அந்த அளவுக்கு போயிட்டாங்க. இப்ப இந்து எழுச்சின்னு சொல்ல முருக பக்தர்கள் எழுச்சி வந்ததுக்கு அப்புறம் இவங்க பூரா ஐயோ என்னடா இவங்களுக்குள்ள என்ன குழப்பம், இது என்னடா இது எப்படி சொன்னாலும் திரும்பி நிற்குமே, நம்ம முருகன்னு சொல்ல முடியாது இந்துக்கள்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே உன்னை சமய நல்லிணக்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க சொல்றது என்னன்னா, இந்த இந்து முருக பக்தர்களுடைய எழுச்சியின் காரணமா தான் இவங்க பயப்படுறாங்க, அதனாலதான் கலெக்டருக்கு மேல இப்ப வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, அதுக்கு முன்னால ஏன் இவங்க வரல அப்படிங்கிறது உங்களுடைய குற்றச்சாட்டு, சரிதானா?
ஆமா, அவர் வந்து இப்ப என்னன்னா ஐயோ நம்ம எதுவும் வேலை செய்யாம இருக்கோம், அந்த பக்கம் இப்ப நம்ம பக்கம் திரும்பிடக்கூடாது, இது வந்து நம்மளும் ஏதாவது நம்ம இங்க இருக்க மாதிரி காமிச்சுக்கோம், மக்களுக்கும் அந்த மக்களுக்கும் பாதகம் இல்லாம இப்ப கலெக்டர் மேல பழிய தூக்கி போட்டுட்டு ஏதாவது இப்ப சரித்திரத்துல எனக்கு தெரிஞ்சு வந்து அரசியல் இந்த மாதிரி ஒரு நேரடியா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மேல வழக்கு பதிவுனா அது நிக்குமா? இது வந்து எந்த வகையான ஒரு சூழ்நிலைன்னே தெரியல.
ம்.
இது வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக விளம்பரப்படுத்துறாங்க, மீடியா போக்கஸ்ன்றாங்க பாத்தீங்களா?
இது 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 இதுல நீங்க சொன்னதுல இன்னொரு உண்மை இருக்கு. திரு முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் கூட நேற்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்காரு. இரண்டு சமுதாய மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்னு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
அதுதாங்கய்யா நம்ம என்ன சொல்றோம்னா, எஸ்டிபிஐ கட்சி அவங்களோட கூட்டணியில இப்பயும் இருக்காங்களா இல்லையா?
இருக்கு இருக்கு.
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தான் பகிரங்கமா அடிக்கிறாங்க. சிக்கந்தர் மலை இது எனது மலை, எனது உணவு, எனது உரிமைன்னு சொல்லி அடிக்கிறாங்க.
ம்
எஸ்டிபிஐ கட்சி போஸ்டர் எங்கிட்ட பூரா இருக்கு. முதல்ல பிரச்சனையை உருவாக்கி விட்டது எஸ்டிபிஐ கட்சி தான்.
ம் ம்
இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஏப்பா நீ யாரா என் கூட்டணி கட்சியில இருக்க, அப்ப வந்து எஸ்டிபிஐ கட்சிக்காரன் ஏடிஎம்கே காரனை பார்த்து பயப்படலையே, புரியுதா உங்களுக்கு?
ம் ம் ம்
எங்க நான் சொல்றது உள்ளூருக்குள்ள சொல்றேன், என்னடா இப்படி ஒரு என்ன அவன் பேசுறேன், இது வந்து மதுரை பாசையில நான் சொல்றேன், புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ ம்
எஸ்டிபிஐ கட்சிக்காரன் உள்ளூர்ல இருக்க ஒரு 10 பேரு அந்த திருப்பரங்குன்றத்தை சுத்தி வந்து ஒரு அதிமுக எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பலமா இருக்கக்கூடிய கட்சிக்காரனை பார்த்து பயப்படலையே.
ம் ம் ம்
அவன் தெளிவா போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான், இந்த முருக பக்தர்கள் இந்த மலை வந்து அப்படின்னு சொல்லி போடுறேன்.
ம்
அப்ப வந்து ஏடிஎம்கே அங்கேயே வலுத்து போச்சு. அப்புறம் எடப்பாடி அங்க சொல்லி என்ன நடக்க போகுது?
ம் ம்
உள்ளூர்ல சண்டை நடக்கிற இடத்துலயே வந்து அதிமுக காரனை கண்டு பயப்படலையா எஸ்டிபிஐ, புரியுதா உங்களுக்கு?
ம் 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 ம்
அப்ப எங்க கூட்டணி இருக்கு? அப்ப நீ உன் கூட்டணி கட்சியே நீ சரி பண்ண முடியல. நீங்க யாருக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க, யாருக்கு அறிக்கை விடுறீங்க, யாரை இப்ப நீங்க சும்மா போத்தாம் போதோ போற போக சொல்லிட்டு போக வேண்டியதான். இப்ப நான் சொல்றேன், இந்த மாதிரி வந்து அந்த காலத்திலே எங்க தாத்தா சுதந்திரத்துக்கு போறாருனாரு நான் சொல்லிக்கிற வேண்டியதான். அந்த மாதிரி தான் இருக்கு அவர் சொல்றது.
ம் சரி, உண்மை. இப்போ இதுல ஒரு விஷயம் நீங்க பேசுனதுல தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம unmai.tv மூலமா. 4ஆம் தேதிக்கு முன்னால உள்ள இவங்களுடைய கருத்து வேறுபாடு வேற.
ஆ
4ஆம் தேதி இந்த இந்துக்களுடைய எழுச்சி ஆர்ப்பாட்டத்துல வந்த எழுச்சியின் மூலமா இவங்கெல்லாம் இந்துக்களுடைய ஓட்டு நமக்கு கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு தயக்கத்துலதான் இவங்கெல்லாம் இப்ப முன்னால வந்து இந்த வேலை செய்ய தயாரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்து இருக்கு.
ஆ ஆ
இன்னொரு கேள்வி, இப்ப மறுபடியும் ஆடு கோழி அறுத்து சமூக நல்லிணக்கத்திற்காக சமவந்தி விருந்து சிக்கந்தர் மலையில் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ம்
இது உங்களுக்கு தெரியுமா?
ஆ இல்லை, அதுதான் ஏதோ சும்மா நான் நேற்று அது இதில் தான் நாங்கள் ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் தான் பார்த்தோம்.
ஆ ஆ
அது என்ன சொல்கிறதுன்னா, இதை வந்து பொதுமக்களாக வந்து இப்போ நான் திருப்பி இதை நீங்கள் கேட்ட கேள்வியை நான் உங்கள்கிட்ட திருப்பி கேட்குறேன்.
ஆ
இந்த செய்தியை பார்த்துட்டு அந்த ஐக்கிய ஜமாத்துட்ட ஏப்பா நம்ம சமூக சகோதர மத நல்லைக்கு நோக்கமாக வாழணும்னு சொல்லி நவாஸ்கனியோ திமுக காரங்களோ இப்போ இருக்க ராஜேந்திரப்பாவோ பேசட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அவங்க வந்து உண்மையிலேயே சமுதாய மத நல்லிணக்கத்துக்கான ஆளுகன்னு திருப்பரங்குன்ற மக்களும் மதுரை மக்களும் நினைப்பாங்க.
ம்
இப்போ வந்து மக்கள் தெளிவா இருக்காங்க.
ஆ
இப்ப அந்த இடத்துல வந்து அவங்களையே இவங்க குறை சொல்லணும். இந்துக்களோட எழுச்சி வந்ததுக்கு அப்புறம் மட்டும் சங்க பரிவார் வருது, பிஜேபி வருது, RSS வருது, இந்து முன்னணி வருதுன்னு இவங்க எல்லாரையும் சொல்றாங்களே.
ம்
அப்ப இந்த பிரச்சனைக்கு அப்புறமும் இப்போ போஸ்ட் இந்த இது வந்திருக்கு. அப்ப இவங்க என்ன சொல்லணும், ஏங்க அப்ப முஸ்லீம் வருது, இதை வச்சு இவங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இஸ்லாமிய ஓட்டுகளை ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு ஏன் அதை மட்டும் சொல்ல மாட்டாங்க அவங்க?
ம் உண்மை. நீங்க
இந்துக்களுக்கு மட்டும் சொல்றப்ப பிஜேபி பிஜேபின்றாங்க, RSSன்றாங்க. ஆனா இப்ப அவங்க சொல்றப்ப இவங்க என்ன பண்ணணும், அப்ப இஸ்லாமியர்கள் பூரா ஒருங்கிணைஞ்சு நீ இப்ப திமுக அந்த ஓட்டு அல்ல போகுதுன்னு சொல்லி சொல்லு, திருப்பரங்குன்ற எம்எல்ஏ எடப்பாடி சொல்லுங்க, நீங்க யாருங்க? அப்ப என்னமோ போட்டு குழப்ப நிலையில இந்துக்கள் வந்து இப்ப ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஓட்டு வந்து இப்ப என்ன நினைக்கிறாங்க, பணம் கொடுத்தா யாருனாலும் ஓட்டு போற மனநிலையில இருக்கிறதா அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இந்த இடத்துல வந்து நான் உன்னை தெளிவாக குறிப்பிடணும். உங்களோட ஊடகத்தின் மூலமா நான் எல்லா ஊடகத்துக்குமே இந்த செய்தியா சொல்றேன்.
ம்
144 அதாவது 144 உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் பொதுமக்கள் வந்து தன்னெழுச்சியா பஸ்லயும் சேராட்டோலையும் நடந்தும் வந்து அந்த இடத்துல கலந்துகிட்டவங்க மட்டும் கிட்டத்தட்ட 10,000 பேர்.
ம்
இது போக வந்து வெளியே வந்து போக்குவரத்து சரியா இல்லாம இடையில எல்லாரையும் கைது பண்ணி ஒரு பயங்கரமான சூழ்நிலையை உருவாக்கி அப்படி வந்து அந்த இடத்துல கலந்துக்கிற முடியாம போனவங்க.
ம் ம்
அதாவது ஏன் கலந்துக்கிற முடியாதுன்னா, இப்ப உதாரணத்துக்கு வந்து சேவல் கொடி முருக பக்தர்கள்னு ஒரு குழு.
ஆ
அந்த குழு வந்து 100 பேரோட இங்க வர்றதா பிளான்.
ஆ
அந்த சேவல் முருக கொடி பக்தர்களோட அமைப்பாளர்களை இந்த உளவுத்துறை போய் 2 பேரை கைது பண்ணி வச்சிருக்காங்க.
ம்
அம்மா அந்த 98 பேரையும் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல இல்லாம போயிருச்சு.
ம்
இந்த மாதிரி வரக்கூடிய நபர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 30,000 பேர் வர முடியாம போயிருச்சு.
ம்
ஆனா இது போக வந்து காவல்துறை தொடர்ந்து பயமுறுத்தி மீடியால வந்து உள்ள நுழைஞ்சா அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா பூரா பேருக்காரரு. இது அவங்களுக்கு எல்லா இடத்துலயும் பேருக்காரரு.
ம் ம்
மதுரையில பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மதுரையை சுத்தி என்னமோ பாத்தீங்கன்னா உள்ள வந்து தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு வந்தா எப்படி ஒரு செக்கிங் இருக்குமோ அந்த மாதிரி கோயிலுக்கு நீ சாமி கும்பிட வந்திருக்கியா, நீ எப்போ வந்த, நான் செவ்வாய்க்கிழமை எப்போ வருவீங்க, செவ்வாய்க்கிழமை வந்த மாதிரி தெரியலையே, சிசிடிவி ஃபுட்டேஜ் நீ கோயிலுக்கு வந்த ஆதாரத்தை கொடு அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க.
ம் ம்
அப்படி இருக்கவங்க நிறைய பேர் இப்போ வழக்கும் போட்டிருக்காங்க, 300 பேருக்கு மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
இல்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கோயிலுக்கு வந்தவங்கள இல்ல இந்த விவரத்தை நான் சொல்லிடுறேன், கோச்சிக்கிறாங்க. அதாவது இவ்வளவு நெருக்கடியும் தாண்டி அந்த இடத்துல அன்னைக்கு 7000 பேர் வந்து ஒரு கரெக்டா 30 நிமிடங்கள்ல பழங்காலத்துல கூட்டிட்டாங்க. அது வந்து இதை வந்து கண்டிப்பா வந்து நீங்க ஊடகங்கள் மூலியமா சொல்லி ஆகணும். இவ்வளவு நெருக்கடியும் தாண்டி கரெக்டா 3:20க்கு வந்து தகவல் வருது, 4 மணிக்கு அந்த இடத்துல வந்து 7000 பேர் கூட்டிட்டாங்க. 7000 பேரை தாண்டி அந்த இடத்துல வர முடியாம போனவங்க மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேல. அதனால இந்து எழுச்சி வந்து ஏனோ தானோ இந்த காசுக்காக, கோட்டுக்காக, கோழி பிரியாணிக்காக, இவங்க பயமுறுத்துறதுக்காக, இந்த மாமா மச்சா உறவு, தொப்புள் கொடி உறவு, இதுக்கெல்லாம் வந்து வேலை கிடையாது. முருகனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மக்கள் வந்து ஒன்று சேர தயாராகிட்டாங்க. ஏற்கனவே ஒன்று வந்து சென்னிமலை, அதுக்கப்புறம் இப்போ thiruparankundram.
நீங்க சொல்றது இந்து எழுச்சி தமிழகத்துல எழுந்திருக்கு, இந்த எழுச்சி அப்படிங்கிற சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, இந்து எழுச்சி அப்படின்றத விட தன்னிலையே உணர்ந்துக்கிட்டாங்க. எழுச்சி அப்படின்றத விட தன்னிலையே உணர்ந்திருக்காங்க. எழுச்சி அப்படின்னா இன்னும் வேற வேற சம்பவங்கள்லாம் நடக்கும். <laughs> இன்னும் வந்து தன்னிலையை உணர்ந்திருக்காங்க.
இல்ல இதே இல்ல, இந்துக்களுடைய உணர்வு அவங்களை தெரிந்து கொண்டது. இப்போ திராவிட கட்சிகள் எல்லாமே இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு இந்துக்கள் தெரிஞ்சு ஒரு எழுச்சி வந்திருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, சரிதானா?
ஆமா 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 ஆமா, திராவிடர் கட்சிகளுக்கு எதிர்த்தாப்புல இவங்க பூரா நம்ம ஏமாத்துறாங்கன்றதுல தெளிவா இருக்காங்க.
ரைட். உண்மை டிவியில உங்களுடைய உரத்த கருத்துக்களை பதிவு செய்ததற்கு திரு பிரபு அவர்களுக்கு உண்மை டிவி சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.